பேசுறது கேக்குதுங்களா?
ஆ, கேக்குதுய்யா, எனக்கு கேக்குது.
ஆ, ரைட்.
கிளியரா இருக்கு. வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அந்த முதல் பாடத்தை படிச்சீங்களா? புத்தகத்தோட முதல் பாடம் படிச்சிருப்பீங்க. ரொம்ப முக்கியமான ஆ முதல் பாடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முதல் படம். அந்த ஆசிரியர் உரை.
ஆசிரியர் உரை என்பது வேறு, முதல் பாடம் என்பது வேறு.
ஓகே. ஆமா. முதல் படம். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமான ஒன்று.
ம்.
32ஆம் பக்கம்.
ம்.
32ஆம் பக்கம்யா?
அது படிச்சிட்டீங்களா? ஏற்கனவே படிச்சிருக்கீங்களா?
உலகின் மிகப்பெரிய படிச்சேன்யா, படிச்சேன். 2 நாளைக்கு முன்ன தான் படிச்சேன்.
ம்.
பல கோடி வருடங்கள் முன்பு ஓரறிவுடன் கூடிய ஒரு சிறு தாவரமாக தோன்றிய பரிணாம வளர்ச்சியின் காரணமாக கொண்டு
இல்ல, 31 பக்கம்.
அறிவுடைய
சரி சரி, 31 பக்கம் படி. 31.
ஒரு செல் உயிரினங்களும் தொடுதல் அறிவியும் தாவரங்களும்
தலைப்பு என்ன? தலைப்பு என்ன?
பரிமாண பரிமாண சித்தாந்தம்.
பரிணாம சித்தாந்தம். டார்வினின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம்.
அது எந்த விதமான
என்ன எதிர்பார்ப்புக்கீங்க நீங்க? பரிணாம சித்தாந்தம் என்னவாக மாறும் எதிர்பார்க்குறீங்க? அடுத்து வானிலை குறம்.
ஆறறிவிலிருந்து
ஆ ஆ, அதுதான் நாம சொல்றேன்.
ஏழாம் அறிவு.
இன்னும் உலகம் அதை பத்தி புரிஞ்சுக்கல. அது நாம ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கும் பொழுதுதான். அது காரணம் பசி இடைஞ்சலா இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
பசி தான் இடைஞ்சலாக இருக்கு. பசியும் வைரஸையும் தான் இடைஞ்சலா இருக்கு.
ஆமா.
அதை முறையாக கடந்ததுக்கு அப்புறம் உடம்பு வந்து நடுநிலை பெற்ற உடலா மாறும். சக்தி விண்வெளிந்து எடுக்கிற பொழுது அந்த ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவு வந்து தாவரம் மாதிரி மாறும். தாவரம் தான் மனிதனா மாறுது. தாவரம் மனிதனா மாறி கடைசியில தாவரத்தை போல வெளியிருந்து சக்தி எடுத்து இனப்பெருக்கம் பண்ணிட்டே ஏற அளவுக்கு மாறுது. அது சாகா நிலை நோக்கி போகுது. அதாவது முதல்ல ஆரம்பத்துல செத்து செத்து தான் உயிர்கள் வளருது. நாலாம் அறிவு வரைக்கும், நாலாம் அது வந்து அதுல பல கோடி ஆண்டு நடந்துட்டு இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
பல கோடி ஆண்டு போராடி தான் மரணத்தை எதிர்க்குது.
இப்ப இயற்கையை வந்து இயற்கை மரணத்தை ஒரு கட்டத்துல மரணத்தை வைத்திருக்கிறது, ஒரு கட்டத்துல மரணம் இல்லாம இருக்கிறது.
ஓ! ஆமாமா.
அதான் விஷயம். இயற்கை ரெண்டும் கலந்துருக்குது. அதாவது 4 அறிவு வரைக்கும் மரணத்தை வச்சிருக்குது. 5 அறிவுல லேசாக மரணத்தை நீட்டி வாழ்வை நீட்டிக்குது. 6லயும் நீட்டிக்குது, 7ல நிரந்தரமா நீட்டிக்குது. ஆக மனிதனுக்கு மனதுக்கு அழிவில்லை, உயிருக்கு அழிவில்லை. நீ வேணும்னா உடலை விட்டு வெளியே போய்க்கலாம். உடலை வச்சுட்டு நல்லதுக்கு பயன்படுத்தணும். உடலுங்கிறது பூமிக்கு சொந்தம், மனம்ங்கிறது விண்வெளிக்கு சொந்தம், அவ்வளவுதான்.
ஓ!
அப்ப நீ வந்து நீங்க கூத்தடிக்கிறதுக்கு இந்த உடம்பை வச்சுக்கொள்ள முடியாது.
ஓகே.
கூத்தடிக்கிறதுக்கு
ஆமாமாமா. வச்சுக்கக்கூடாது.
கூத்தடிக்கிறேன்னு என்ன?
கெட்ட வழிக்கெல்லாம் கெட்ட வழிக்கு எல்லாத்தையும்
ஆமா, ஆகாரத்தை ஜீரண நீரவே நிறுத்தணும். ஜீரண நீரவே நிறுத்தணும்.
நிறுத்தணும்.
இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகிறது ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. இயற்கை ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர் தான்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
அவன் இயற்கையிலிருந்து தான் பாடம் கற்றுக்கொள்கிறான். இப்ப நான் இயற்கையிலிருந்து பாடம் கத்துக்கிறேன். வெங்கடேசன் எனக்கு சொல்லிக் கொடுத்து நான் உங்களுக்கு நான் சொல்லி ஆழமா படிச்சுட்டு தான் இருக்கேன். இது உலகம் பூரா கொண்டு போறதுக்கான வேலை தொடங்கிருச்சு. நீ எதிர்காலத்துல இந்த தமிழை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஒரு நாடு வந்திருக்குது, ஜெர்மனிங்கிற நாடு. அந்த நாட்டுல சந்திச்சு பேசியிருக்கேன். நீங்க அங்க வந்து முதல்ல தமிழ் 2 வருஷம் தமிழ் படிங்க, அப்புறம் நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்கன்ட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க முதல்ல 2 வருஷம் தமிழ் படிங்க, தமிழ் படிச்சுட்டு நீங்க அப்புறம் பிஹெச்டி பண்ணுங்க, நீங்க ஆசிரியர், நீங்க அடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணலான்ட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி தரத்தை நம்ம கொடுக்கணும். அவங்க எதிர்பார்க்கிறாங்க, இங்க இந்தியாவிலேருந்து வர சொல்றாங்க. அப்ப நாம தயாராகிக்கணும். இந்த இயற்கை மருத்துவம் யார் பண்றாங்களோ அவங்களாம் வந்து ஜெர்மனி போய் இந்த புத்தகத்தை படிச்சு நீங்க ஆராய்ச்சி பண்ணி பண்ணலாம். உங்களுக்கு உங்க பிஹெச்டி அப்ப நீங்க வந்து ஆசிரியர் ஆயிடலாம். நீர் மருத்துவ ஆசிரியராகி உலக புகழ்பெற்ற மனிதராகி அதுல அறவழியில் பொருளீட்டி ஆரோக்கியமா வாழ்ந்து பண்ணிட்டு வந்துருச்சு, நெருங்கி வந்தாச்சு. இன்னைக்கு தகவல் தொடர்பு சாதனம் எளிமையாயிருச்சு.
ஆமா.
சரி, ஆகையினால தகவல் தொடர்பு சாதனம் எளிமையா இருக்கு. இனிமேல் என்ன பண்ணணும், இந்த பாடத்தை படிச்சு படிச்சு நீங்க கேளுங்க, புரியுதா? தினம் ஒரு பக்கம் படிங்க. தினம் நீங்க ஒரு பக்கம் படிக்கணும்.
ஓகே.
படிச்சு உள்வாங்கி கிட்ட கேட்கணும். அப்பதான் உங்களுக்கு புரியும்.
ம்.
இப்ப என்ன, ஒரு செயல் பாருங்க, உயிரினத்தின் பெயர், செயல்கள், இனப்பெருக்க நிலை.
சரி.
ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும் அது வந்து செயல்கள் வந்து தொடுதல் உணர்ச்சியா இருக்கும். இனப்பெருக்க வேகம் பயங்கரமா இருக்கும். இனப்பெருக்க வேகம் பயங்கரமா இருக்கும். பெற்றோர்கள் இறந்துட்டே இருப்பாங்க. பெற்றோர்கள் இறந்துருவாங்க, இறந்துருவாங்க, இறந்துருவாங்க. பெற்றோர்கள் இறந்துதான் குழந்தைகளை காப்பாத்துவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புழுக்கள் முதலியன.
ஆமா.
அதுக்கு பாரு அறிவு வந்து அறிவு நிலையில் பார்த்தீங்கன்னா தொடுதல் நகர்தல் இருக்கும்.
ம்.
இனப்பெருக்க வேகம் வேகமா குறைஞ்சிரும். அதாவது ஒரு செல் தாவரத்திலிருந்து இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிட்டே வரும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா பல வகையான பூச்சிகள். அதுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான உள்ளறிவு இருக்கும். தொடுதல், நகர்தல், காணுதல். அப்ப அறிவு வளர வளர இனப்பெருக்க வேகம் குறையுது பாருங்க.
ஓ! ஆமாமாமா.
இனப்பெருக்க வேகம் மேலும் குறைகிறது. ஆரம்பத்துல ஒரு அறிவுல வந்து இனப்பெருக்கம் பயமா இருந்தது. பெற்றோர்கள் இறந்துதான் மனிதன் குழந்தை உற்பத்தி பண்ணுது. பெற்றோர்கள் இறந்துருவாங்க குழந்தைங்க. அப்ப இயற்கையினுடைய அடிப்படை வந்து பெற்றோர்கள் சாக வேணும், குழந்தைகள் தப்பிக்க வேணும். இதுதான் அடிப்படை நிலை.
ம்.
அப்ப சாவு உண்டுன்னு வருது. எப்ப? பரிணாமத்தில் அந்த ஒற்றை செல்லாக இருக்கிறப்ப சாவு உண்டு. ஐந்தாம் வரைக்கும் சாவு உண்டு.
ம்.
இப்ப நாலாம் அறிவு பத்தி பேசுவோம். பல வகை பூச்சிகள், தொடுதல், நகர்தல், காணுதல், மூன்று அறிவு. மேலும் இனப்பெருக்க வேகம் குறைகிறது. பலவிதமான பாம்புகள், பலவிதமான ஊர்வன பாம்புகள், பல வகையான ஊர்வன, ஆயிரம் லட்சக்கணக்கில் ஊர்வன இருக்குது பாம்புகள், இதெல்லாம் எல்லாம் ஊர்ந்து போறது.
ம். பாம்புகள்.
அது பார்த்தீங்கன்னா தொடுதல், நகர்தல், வாசனை அறிதல்.
ஓ!
வாசனை அறிதலுக்கு நாலு அறிவு வருது. உள்ளறிவு, எல்லாம் உள்ள அறிவு,
ஆமாமா. வாசனை.
எல்லாம் உள்ள தெரிஞ்சுக்கிறதா எல்லாமே உள்ளறிவு. அதுக்கான கருவிகளை அது பயன்படுத்திக்கும். வாசனை அறிக்கிறக்கான கருவியை பயன்படுத்திக்கும். உள்ள பார்க்கறதுக்கான பயன்படுத்திக்கும்.
ம்.
சரியா? நகர்வதற்காக உடம்பை பயன்படுத்திக்கும். அப்புறம் உணர்வதற்காக தோலை பயன்படுத்திக்கும். உணர்தல், உணர்ச்சியை வந்து உள்ள கொண்டு போகணும். உள்ள உள்ள கொண்டு போகணும், அதுக்கு ஒரு கருவி வேணும்.
ஓ!
அது தொடுவதற்கு பயன்படுத்திக்க. அப்போ அந்த அறிவு உள்ள போயிருது. அந்த அறிவு தொட்ட அறிவு எங்க உள்ள போயிருது? உள்ள போயிருது.
ஓ!
நகருகின்றப்ப அறிவு உள்ள போயிருது.
ம்.
காணுகின்றப்ப பாக்குறான், அது பாக்குற கண்ணு வழியா உள்ள போய் உள்ள போயிருது. இப்ப வாசனை அறியறான், அது மூக்கு வழியா போய் உள்ள போயிருது. சரியா? எல்லாம் உள்ளுணர்வு, எல்லாம் உள்ள போயிருது. உள்ள போய் அதுக்கு தகுந்த மாதிரி. ம்
விடிய விடிய.
பரவாயில்ல. காலை மணி கிட்டத்தட்ட ஆச்சா? மணி அங்கே 9:45, 10ஆ? காலை வந்து 10 மணியா? 9:45.
இங்க 10, 10:15.
10:15 ஆகி போச்சு. முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம். சரி சரி. அப்போ இனப்பெருக்க வேகம் நாலாவது நிலையில் இனப்பெருக்க வேகம் குறையுது. அஞ்சா இது வந்து நாளைக்கு நீங்கள், ஆமாம், நாளைக்கு இதை படிச்சுட்டு நல்லா நீங்கள் திருப்பி சொல்லணும்.
குறையுது.
படிச்சுட்டு
மொத பக்கம் மொத பக்கத்த.
ம். சரி, ரொம்ப எளிமை. அது மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ பரிணாம வளர்ச்சி சித்தாந்தத்தின்படி எந்த விதமாக மனிதன் மாறுவான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சாதான் நீங்க மாற முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இது புரியாம வைத்தியம் பார்க்க கூடாது. வைத்தியம் பார்க்கறது என்பது வேற. அது வைத்தியம் பார்த்தா நல்லாயிரும். நமக்கு அறிவு தெளிவாகிறப்போ ஆரோக்கியம் கிடைச்சிரும். அறிவு தெளிவாயிட்டு ஆரோக்கியம் கிடைச்சிரும்.
ஆமா. ஆரோக்கியம் வந்துரும்.
ஆமா ஆமா. புலன்கள் போனாலும் பரவாயில்ல, அறிவை வைத்துக் கொண்டு ஆரோக்கியத்தை பெற்று விடலாம். புரியுதா? புலன்கள் வந்து அது ஏதோ ஒரு காலத்துல போகும் வரும். இப்ப என்ற கை கூட திடீர்னு ஒரு விபத்துல கை கூட போயிடலாம். திடீர்னு ஒரு கால் கூட போயிடலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
போனது போனது, அறிவு இருக்குல்ல.
ஆமா, அறிவு இருக்கு. அறிவை பயன்படுத்திக்க வேண்டியதுதான்.
அறிவை அதுதான் வள்ளுவர் சொல்லுவார். அறிவை பயன்படுத்து, புலன்கள் எல்லாத்தையும் பரவாயில்ல, அது போனா பரவாயில்ல அப்படிம்பாரு. அதாவது என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, பொறியின்மை, பொறியின்மை யாருக்கும் பழி என்று. பொறினா கைகள், இதெல்லாம் எல்லாத்தையும் புலன்கள் இல்லாதும் ஏதாவது ஒரு காரணத்தினால இழந்து போயிடலாம். பொறியின்மை யாருக்கும் பழி என்று, அது பழியே கிடையாது. அறிவை அறிந்து அறிவை புரிந்து கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்கின்றவனுக்கு கவலை இல்லை. அறிவை அறிந்து ஆள்வினை இன்மை பழி.
ஆமா, ஆமா.
ஆள்வினைனா தொடர்ந்து முயற்சி செய்யாம இருக்கிறது தான் பழி எழுதுவார். அறிவை அறிந்து தொடர்ந்து செய்யாம, தொடர்ந்து முயற்சி செய்யாததுதான் பழியாக மாறுமே தவிர, வெறும் புலன்களா வெறும் பொறிகளை வைத்துக்கொண்டு என்ன போறோம்? பொறிகள் இழந்தாலும் பரவாயில்ல, அறிவை இருக்குது அல்லவா? அறிவை அறிந்து ஆழ்வினை இன்மை பழி. ஆழ்வினைனா தொடர்ந்து முயற்சி, தொடர்ந்து முயற்சி இல்லாததான் பழியை கொடுக்கும், கேவலத்தை உண்டாக்குமே தவிர புலன்கள் போறதுனால ஒண்ணும் கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அறிவை அறிந்தார். அதுக்கு தான் அறிவை அறிவை சொல்றோம்.
ஆமா ஐயா.
எப்படி அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. சில பேர் உடல்கள் தெளிவா இருக்கு, கைகள் தெளிவா இருக்கு, எல்லாம் தெளிவு, 99 பேருக்கு எல்லாம் தெளிவா இருக்குது. ஆனால் செய்யற சேட்டைகளை பார்த்தீங்கன்னா உலகத்தை அழிக்கிற சேட்டை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா. உண்மைதான்.
தன்னை கெடுத்துக் கொள்ளுது, உடம்பை கெடுத்துக்கிறது. காரணம், இந்த யோக மார்க்கம் இந்தியாவில தான் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இனி எல்லா நாட்டுக்கும் பரவணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த புத்தகத்தை அன்பளிப்பா கொடுக்கறதுக்கு பழகுங்க. உங்க ஆராய்ச்சி மையத்துக்கு கொடுத்து பழகுங்க. உங்க பக்கத்துல இருக்கிற நூலகத்துல கொடுத்து பழகுங்க. ஒரு ஒரு புத்தகம் வச்சா போதுமே, 1000 பேர் படிப்பானே.
ம். ஆமா, ஆமா.
வர்றவன் கண்ணுல படட்டும், வர்றவன் கண்ணுல படட்டும்.
படட்டும்.
நூலகத்தை சொல்லி போட்டு இந்த மாதிரி நூலகத்தை சொல்லணும், லைப்ரரிட்ட சொல்லணும், இந்த புத்தகத்தை எல்லாத்துக்கும் கண்முன்னால பார்க்கறதுக்கு கொஞ்ச நாள் வைங்க, நான் வச்சுட்டு போயிடுறேன். நீங்களும் போய் அப்பப்போ போய் பார்த்து இது படிக்கிறாங்களான்னு பார்க்கலாம், நம்ம கேட்கலாம். அப்புறம் இந்த மாதிரி அன்பளிப்பாக கொடுக்குது. ஏதோ ஒரு வகையில தியாகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தியாகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஆரோக்கியம் வர வர அந்த ஆரோக்கியத்துக்கு மிச்சமாகிற காசை திருப்பி விடலாம். சரியா? சரி, ஐந்தாம் அறிவு முடிச்சுட்டு உடலை பற்றி பேசுவோம். பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள் ஐந்தாம் அறிவு. அதுக்கு பார்த்தீங்கன்னா தொடுதல், நகர்தல், காணுதல், வாசனை அறிதல், வாய் ருசிங்கிற அந்த அறிவு வந்துடுது.
ம்.
சுவைத்தல், சுவைக்குதல். சரி, இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை 4-5 குட்டி போடுற அளவுக்கு சுருங்கி போகுது. அப்ப அறிவு வளர வளர இனப்பெருக்க வேகம் தானா குறையுது. ரெண்டாவது, வாழ்நாள் நீட்டிச்சுட்டே வருது, வாழ்நாள் நீட்டிச்சுட்டே வருது. அறிவும் வளருது, வாழ்நாள் நீட்டிக்கிறது. அப்ப இனப்பெருக்க வேகம் குறையுது. உறவுக்கு இனப்பெருக்க வேகம் குறையுது, வாழ்நாள் நீட்டிக்குது, அறிவும் வருது. இப்ப வாழ்நாள் நீட்டிக்குதுன்ற கூட இந்த கோட்டை நீங்க நீட்டி பார்க்க வேணும். ஓ, அப்ப வாழ்நாள் நீட்டிக்கும் போது வாழ்நாள் நீட்டிச்சுட்டே போயிடலாம், அதனால நீட்டிச்சுட்டே போகலாம்.
நிச்சயம்.
அதுக்கு பகுத்தறிவு பயன்படுத்த சொல்லுது. இது பயன்படுத்த சொல்லுது, பகுத்தறிவு பயன்படுத்து. பகுத்தறிவு பயன்படுத்த பசியை கேள்வி கேட்க சொல்லுது. பசியை பகுத்தறிவை பயன்படுத்தி நீ பசியை கேள்வி கேட்க சொல்லுது.
ஓ!
பசியையும் வாய் ருசியும் கேள்வி கேட்க சொல்லுது. பசியையும் வாய் ருசியும் கேள்வி கேட்க சொல்லுது. அது யாருமே கேட்கல, யாருமே.
ஆமா.
கேட்கல, கேட்கல. இதுவரைக்கும் யாரும் சொல்லி தரல.
ம். பசி எதுக்குயா இருக்கணும்? வாய் ருசி எதுக்கு இருக்கணும்? பசி இருந்தது பிச்சை எடுக்க வைக்குது. ருசி வந்து கேவலத்தை உண்டாக்குது. வாய் ருசிக்கு தானே பிச்சை எடுக்கிற எல்லாருமே. இது எவ்வளவு கேவலமா இருக்குது. என்னது?
கேவலமானது தான். காலையில எந்திரிச்சோனே பசி பசி வந்தோனே சாப்பிட்டுருங்க.
ஆ.
நான் கெஸ்டிக்கு வரும்.
ம் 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 ம்.
அப்படின்னா என்ன சாப்பிடாம தான் இருங்க.
இப்போ பசி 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 வந்து பசியோட நோக்கம் என்ன?
பசி வரலையே.
மரணத்தை உண்டாக்குறது தான். அது
மண்ண வந்து ஜீரண உறுப்பு தூண்டிக்கிட்டே இருக்கிறதுனால.
அப்ப சாவடிக்கிறதுக்கு அது வழி பண்ணுது.
ஆமாமா.
அப்ப எல்லாரும் சாகடிக்கிறதுக்கு வழி சொல்றாங்க எல்லாருமே. பசி வந்தா சாப்பிடு. எதை சாப்பிடுறது? விருப்பப்படி சாப்பிடு. அப்ப விருப்பப்படி சாப்பிட்டா சாகு வேணும். பசி வந்தால் நீரை அருந்துன்னு சொல்லணும். பசியா இருந்தால் நீரை அருந்து. பசிங்கிறது இயற்கை, தண்ணீருங்கிறது இயற்கை. இயற்கை இயற்கை வச்சு சரி செய்யும். இயற்கை இயற்கை வச்சு சரி செய்யும். ஆமா, இயற்கையை மேடுன்னா பள்ளத்தை வெட்டணும். மேடா இருந்தா மேடா இருந்தா செதுக்கணுமா பள்ளமாயிருது, அவ்வளவு சமமாயிருது. மேட்டை சரி செய்யறது நம்ம தானே. மேடுங்கிறது இயற்கை, பள்ளம்ங்கிறது இயற்கை. சரி செய்யறது நீ தான். நீ தான் சரி செய்யணும்.
நம்ம தான்.
பள்ளமா இருந்தா மண்ணை கொத்தி போட வேண்டியது, அவ்வளவுதான். போட்டு சமப்படுத்து, சமப்படுத்த சொல்லுறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
நீ ஆழப்படுத்த வேண்டாம், அகலப்படுத்த வேண்டாம், சமப்படுத்து, சரி செய்யி, அதை நீர்த்து போக செய்யி, அதை பாதிப்பு இல்லாம செய்யி. என்னது?
ம்.
பாதிப்பு இல்லாம செய்யி. சரி, முடிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு அடுத்தது ஆறாம் நிலை, மனிதன் நகர்தல், காணுதல், வாசனை அறிதல், பகுத்து பார்த்தல், அவ்வளவுதான். வாய் ருசி பகுத்து பார்த்தல். இந்த மாதிரி 6 நிலை வருது. ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுறான் பிள்ளை பேர்.
ம்.
ஒரு தடவை ஒரு குட்டி தான், சரியா?
ஆமா.
ஆரம்பத்துல பல லட்சமா இருந்தது, பெற்றோர்கள் இறந்து போனாங்க. இப்போ அஞ்சாம் நிலையில பார்த்தீங்கன்னா பெற்றோர் இறக்க மாட்டாங்க. ஆடு மாடெல்லாம் அம்மா அப்பா இறக்காது, குட்டி உயிரோடு இருக்கும்.
ம்.
ஆறுல பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இறக்க மாட்டாங்க, நோய் வந்து சாவாங்க.
ஆமா. ஆ.
அப்ப 5 6லயே வந்து நீடித்த காலம் வந்துடுது. 5 6லயே, 5 6ல பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறாங்க. 5 6லயே பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறாங்க. 4ல பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறது இல்லை, 3ல பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறது இல்லை, 2ல பெற்றோர்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, 1ல சுத்தமா இருக்க மாட்டாங்க. சரியா? சரி. அப்ப இந்த மனிதன் என்னவா மாறுறான்? அங்கதான் மேல இருக்கிறதுக்கான கேள்வி தான். அதாவது எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்த்தோம். டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்ற எதிர்பார்ப்புக்கு ஆறாம் அறிவு பெற்ற மனிதன் ஏழாம் அறிவு யோகியாக மாறுகிறான். அதான் விடை. சரியா? மனிதன் யோகியாக மாறுகிறான்.
ம்.
அவனுக்கு என்ன? அவனுக்கு 7 வகையான உள்ளறிவு இருக்குது. என்னென்ன அறிவு? தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாயிருசி, பகுத்து பார்த்தல், அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். சரி, அவனு இனப்பெருக்கம் எப்படி இருக்கு செயல்பாடு?
ம்.
இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்தல்.
இதை அப்படியே படிச்சு நாளைக்கு சொல்றீங்க. சரி, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. இந்த 15 நாள் அனுபவத்தை எப்படி இருக்கு? இந்த முந்தானத்தை எப்படி இருக்குது? இன்னைக்கு என்ன பண்ணீங்க? 30 மணி நேரம் முயற்சி பண்றீங்களா? ம்.
ஆமாய்யா. நேத்து 10 மணியோட முடிச்சுட்டேன் சாப்பாடு.
நல்லது. 30 மணி நேரம் ஆயிடுச்சா?
அப்போ
24 ஆச்சா? 24 தாண்டிட்டா பெரிய வெற்றி.
24 தாண்டிட்டேனே இப்ப. இப்ப சாயந்தரம் தான் சாப்பிடுவேன்.
24 தாண்டினாவே வெற்றி. 30 வந்துட்டு மிகப்பெரிய வெற்றி. 30 மணி நேரம் தாண்டிட்டா மிகப்பெரிய வெற்றி. 36 மணி நேரம் போட சொல்றானே. நானே ஏற்கனவே பேசியிருக்கேன்.
ஆமாமா.
36 அதுக்கு எவனோ ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான் பாருங்க, அருமையா இருக்குது அது. என்ன?
ஆமா போட்டேன்.
ஆமா, அது ஒருத்தர் எவனோ போட்டிருக்கான் பாருங்க. நான் இதுதான் சொல்றேன். ஆமா, 24 மணி நேரம் பண்ணு, 36 மணி நேரம். நம்ம 72 மணி நேரத்துக்கு மேல போறது இல்லை. நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் தான் நீருக்கு போகணும். எந்த நோயுமே இல்லைன்னு நீங்க உணரணும். எந்த நோயும் இல்லைன்னு
உணரணும். கழிவு எல்லாம் வெளிய போனா தான், வெளிய உள்ள அந்த இத எடுத்துக்க முடியும்.
நல்ல வேகம் எடுத்துக்கும்.
கழிவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா.
ம் ம்.
ஆ.
சரி, இந்த 15 நாள் அனுபவத்தை சொல்லு.
கழிவு இருக்குது.
இப்ப நேற்று இன்னைக்கு ஏதாவது சின்ன மாற்றம் தெரியுதா? கை கால் எப்படி இருக்கு?
நேத்து இனிமா போச்சுங்க. இனிமா போச்சு போனேன்.
சளி போகுதா? சளி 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 வலு வலு வலுன்னு சளி போகுதான்னு பாருங்க.
போயிட்ட பிறகு அப்புறம்
சளியெல்லாம் உடையுதான்னு பாருங்க.
என்னோட வந்து ரொம்ப வாடை இல்லையா? அந்த 5 நாள் உள்ள சாப்பாடு தான் வந்துச்சு. 4, 5 உள்ள சாப்பாடு தான்.
ம் ம்.
பாத்திரம் ரொம்ப வாடை இல்ல.
கடுமையான வாடை இல்லை. கடுமையான வாடை குறையுது. கடுமையான வாடை இல்லை.
காலையில மூத்திரம் மஞ்சளா போயிடுச்சு.
ம்
மஞ்சளா போயிடுச்சு இப்பதான்.
ம்
நேத்துலேருந்து துர்சாப்பிடல விடிய வரைக்கும்.
ம்
அதனால நான் வந்து லேட்டா தான் எந்திரிச்சேன். இப்ப நேத்து சாயந்தரம் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சேங்க.
ம்.
அதனால ஒரே ஒரு அந்த அந்த நீங்க சொன்னீங்கல்ல, என்னமோ ஒரு உருண்டை செய்ய சொல்லி, அந்த உருண்டைய ஒண்ணு சாப்பிட்டேன்.
பழ உருண்டை. ஆ ஆ ஆ ஆ.
ஆ அது சாப்பிட்டேன்.
பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம், வேர்க்கடலை, சர்க்கரை, மூணையும் போட்டு அடிச்சு உருண்டை செய்யறது. ம் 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 ம்
அது ஒண்ணு சாப்பிட்டேன்.
ம்
அது 5 மணிக்கு. அதுக்கு பிறகு இன்னும் ஒண்ணும் சாப்பிடல.
ம்.
இனிமேலு 4 மணிக்கு தான் சாப்பிடுவேன். அப்ப பாப்பா 24, 30 மணி நேரம் தாண்டிட்டேன். வேற இது.
அருமை அருமை அருமை. ம்.
ஆ.
நீரை மருந்து அருந்திருங்க.
ஆ.
நீரை மருந்து அருந்துங்க. எப்பவுமே வயிற்றுல தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். ம்
நீரம் இருந்தா.
ம் ம் ம்.
வேற இப்போதைக்கு ஒண்ணும் இல்லையா? நான் எப்போதும் இனிமா வச்சு மலம் போனா ரொம்ப பசிக்கும். நேத்து அவ்வளோ பசி இல்ல. என்னால முடிஞ்சுச்சு, நடக்க முடிஞ்சுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சு பிடிச்சு நடந்துட்டேன்.
அதாவது அதாவது கட்டுப்பாட்டுக்கு, அதாவது கட்டுப்பாட்டில் லேசாக வர ஆரம்பிக்குது. பார்ப்போம். கட்டுப்பாட்டில் லேசாக வர ஆரம்பிக்குது.
ம். என்னன்னாக்க ராத்திரில நான் தூக்கம் வரல. விடிய காலைல தான் தூக்கம் வருது.
ஆ.
விடிய காலைல 7 மணிக்கு 6 மணிக்கு தான் தூக்கம் வருது.
ஓ.
சும்மா தான் படுத்திருப்பேன் ராத்திரி.
ம்
2 நாளைக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி செய்யுது. ஒரு நாளைக்கு ஒரு தாட்டி.
ம். அதான் பண்ணுது இல்லையா? ம்
அதான் பிரச்சனை. தூக்கம் வராதனால கொஞ்சம் அசதியா இருக்கு. 2 ஹவர் தூங்குனாலும், ஆனா காலையில 2 ஹவர் தூங்குனா அந்த எனர்ஜி எடுத்துருச்சு என்னோட உடம்பு.
ம்.
காலைல 2 ஹவர் தூங்கிட்டேன்.
ஆ.
6 மணிக்கு பிறகு எனர்ஜி எடுத்துருச்சு.
ம் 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 ம்.
வேற.
இதான் கேள்வி இப்போதைக்கு.
பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு இல்லை. சரி சரி. இதெல்லாம் நல்ல அனுபவம் தான். வலிகள் எப்படி இருக்கு? வலிகள் கை கால் வலிகள், மூட்டு வலிகள்.
வலி இல்லையா? வலி இல்ல. நடக்கும்போது அசதியா இருக்கு அவ்வளோதான். வலி கால்லாம் இல்ல. இதெல்லாம் இருக்கும் வலிலாம் இல்ல. நடக்கும்போது அசதியா இருக்கு அவ்வளோதான்.
மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாமையே இந்த 15 நாள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாமையே. சரியா?
நான் மருந்து இல்ல. ஒண்ணுமே இல்ல சார்.
ம்.
சாப்பாடே சாப்பிடுறது இல்லையா?
ம், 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 ம். மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாம வாழ்றீங்க. இப்ப தொடர்ந்து அந்த உடல் எடை கவனிச்சுட்டு வந்து நிக்குதான்னு பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏறுதான்னு பார்க்கணும். முதல் குறைஞ்சுதான்னு பார்க்கணும், அப்புறம் ஏறுதான்னு பார்க்கணும். சரியா? ஏன்னா நம்ம சதை வளரணும். இந்த சதை வளரும் பொழுது நமக்கு தெரியும். அதாவது
ம்.
இந்த நடவடிக்கையை நம்ம பார்க்கணும். தினம் வந்து நடவடிக்கை. அதனால தான் தினம் காணொலி பண்றேன்.
ம்.
ஏன்னா நீங்க பண்றதுல எனக்கு இதுல பதிவாயிரு, உங்களுக்கு திருப்பி வருது இல்லையா? டெலிகிராம் அனுப்பிச்சு விட்டுறேன் பாருங்க. அது மட்டும் இல்லை, விவாதம் பண்றத.
கால் காலையில காலையில அந்த கொஞ்ச நேரம் தூங்குன உடனே, அந்த கழிவு வெளியாகுறது எனக்கு தெரியுது.
ம்.
கழிவுலாம் வெளியாகுது.
இந்த காலில் களி.
அப்படி என்னோட எடை வந்து குறைஞ்சிச்சுன்னா, என் உடம்புல கழிவு இருந்து வெளியாகுதுன்னு அர்த்தம்.
ஆமா,
ஆ ஓகே சரியா.
கெட்டுப்போன சதம் மட்டும்தான் குறையும்.
ம். கெட்டு போன சொல்ல. ஆமா. அதான் புக்லயும் எழுதியிருக்கு.
அதுக்கப்புறம் கெட்டுப்போன சதை நீங்க நான் அதாவது எப்படின்னா இந்த உணவு சதை, இந்த மருந்தினால் கெட்டுப்போன சதை, உணவினால் கெட்டுப்போன சதை, அழுகி போன சதை, அது அதுக்கு தேவையில்லை, அதை வெளியேற்றுது.
ம். அதான் வெளியேத்துது.
அதுக்கப்புறம் அது வெளியே சுத்தமா அங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, சுத்தமான உடல், சுத்தமான நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல் ஒரு செல்லை எரிப்பதோ அதை பயன்படுத்துவதே கிடையாது. என்னது?
பயன்படுத்துவது கிடையாது.
அது பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. நன்கு சுத்தமான காட்டுறேன் பாருங்க. 6ஆம் பாடம் எடுங்க. 6ஆம் பாடம். அதாவது 70ஆம் பக்கம், 70ஆம் பக்கம், 70. விண்வெளியிலிருந்து 5ஆம் பாடம், விண்வெளியிலிருந்து சக்தி, 70ஆம் பக்கம்.
அது.
5ஆம் பாடம் 70ஆம் பக்கம்.
விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி.
அதுல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஆங்கிலத்தில் இருக்கு, இந்த பக்கம் தமிழ் இருக்கும் பாருங்க. உடல் பாருங்க, 71ஆம் பக்கம் மேல, 71ஆம் பக்கம் மேல பாருங்க.
ஆமாய்யா.
அதாவது மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான, அப்படி படிக்க, மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு நிலையில் ஒரு திசுவை கூட வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது பயன்படுத்துவதே கிடையாது. சரியா?
ஆமா.
ஆமாமா. அது மனித உடல்.
மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான அப்படிங்க தன்னிடம் உள்ள ஒரு திசுவை.
மனித உடல் எரிகின்ற இயந்திரம் எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருளினாலும் அடைப்பட்டு நிரப்பப்பட்டு அதன் செல் திறன் தடைப்பட்டு இருக்கிறது என்பதை பொறுத்தது.
ஆ.
மனித உடல் தண்ணீரும் ஆரோக்கியமான ஒரு சுவையை கூட வெளியேற்றாது, எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதோ கிடையாது. மனித உடல் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருள் சேர்ந்த அடைப்படாமலும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களாகவும் தண்ணீரையும் காற்றையும் மட்டுமே உணவாக கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்க முடியும்.
ம்.
எத்தனை காலம் கழித்து பட்டினி என்பது ஆரம்பிக்கிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது.
எத்தனை காலம்? போதும் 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 போதும்.
உடல் புதுமையா?
ஆ. உங்களுக்கு அது இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதைத்தான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதை நான் பேச்சு, ஆமா, இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமாமாமா.
அப்புறம் என்ன சொல்றாரு? உடல் நலம் சுத்தமான நிலையில் உள்ள போது, உடல் நல்ல சுத்தமான நிலையில் உள்ள போது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்துக்கொண்டு
காற்றின் நைட்ரஜனை எடுத்து போட்டுநாயை தனக்குள் தயாரித்துக் கொள்கிறது.
போட்டு.
அதாவது சுத்தமான உடல் நடமாடும் தாவரத்தைப் போல வாழ்வது என்று டாக்டர் குறிப்பிடுகிறார்.
ம். அதாவது தாவரம் வந்து நின்றுட்டு தயாரிக்குது, நம்ம நடமாடிட்டு தயாரிக்கிறோம்.
வாழ்வது என்று. ம்.
தாவரம் நின்னுக்குது, பூமியை பற்றி நின்னுக்குது.
ஆமா.
அந்த தாவரம் மனிதனா மாறுது. அது நின்றுட்டு தயாரிக்குது, அவன் நாம நடமாடிட்டு தயாரிக்கிறோம். அப்ப அது இனப்பெருக்கம் பண்ணுது, நாமளும் இனப்பெருக்கம் பண்றோம். அது வளர வளர வஜ்ரமாகுது, முத்துன மரமா மாறுது, வஜ்ரம்.
ம்.
அப்படி கோடாலி போட்டா கூட புழக்க முடியாது, அந்த அளவுக்கு வஜ்ரமாக மாறுது, வைரமாக மாறுது. நாம தான் இத்து போயிடுறோம். அப்ப உணவு பழக்கத்தின் காரணமாக உடம்பு இத்து போகுது. எதனால கெட்டு போகுது? உணவு பழக்கத்தின் காரணமாக உடம்பு என்ன ஆகுது? இத்து போய் விடுகிறது. இது எப்ப ஏற்பட்ட தப்பு நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்க.
ஆமாமாமா.
வஜ்ரமாக மாற்ற வேண்டிய உடலை இந்த கல்வி இல்லாதனால, இந்த கல்வி உலகத்திலே தமிழர்கள் சித்தர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. என்னது? சித்தர்கள் தமிழ்நாட்டில் தானே பிறந்தாங்க, வேற எந்த நாட்டுல பிறந்தாங்க?
ஆன்மீக நாடு.
ம். சித்தர்கள் நாடு, ஆன்மீக நாடு ரைட்டு தான், அது சித்தர்கள் நாடு. சித்தர்கள்னு இந்த முண்டங்களுக்கு தெரிய வைக்கணும். இந்தியாவுக்கு சித்தர்கள் பூமி, தமிழ்நாட்டை தான் பிறந்தாங்க. தமிழ் தான் இப்பதான் தெரியுது, தமிழ் தான் மூத்த குடின்னு தெரியுது. தமிழ் தான் மூத்த குடின்னு தெரியுது.
ஆமாமாமா.
அந்த தமிழே எப்படியாவது வளர எல்லாரும் முயற்சி பண்றாங்க. அதுக்கு பேசாம நீங்க வந்து ரெண்டு மொழி கொண்டு வரலாம். தாய்மொழி அவர் மொழி, எழுத்து வடிவம் வந்து தமிழ் மொழி, ரெண்டும் சொல்லிக் கொடுத்தா போதுமானது. தாய்மொழி வந்து அவர்கள் குழந்தைகளுக்கு தாய் தான் குழந்தைக்கு சொல்லித்தர முடியும் 5 வயசு வரைக்கும்.
ம். ஆமா.
அதற்கப்புறம் எழுத்து வடிவம் வருகின்ற போது உலகத்தினுடைய மூத்த மொழியான தமிழ் மொழி. ரெண்டு போதும். அப்புறம் கண்டுபிடிப்பேன். மின்சாரம் கண்டுபிடிச்சாச்சு, நம்ம விண்வெளியில போய் குடியிருக்க போறோம். இப்போ எரிபொருளை தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வர மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. அது மெட்டல் ஆக்சைடு அதெல்லாம் வரப்போகுது. இன்னும் 10 வருஷத்துல அதை கொண்டு வந்துருவோம். மாதிரி அதையும் கொண்டு வந்துருவோம். இதை நிரூபிச்சதுக்கு அப்புறம் அதுவும் வந்துடும். எல்லாமே பண்ணிடுவேன். ஏதோ ஒரு 4-5 வருஷத்துல எல்லாம் பண்ணிடுவேன். அதுக்கு எல்லாத்துடைய அதனாலதான் முதல்ல இதெல்லாம், அதனாலதான் இந்த கூகுள் கல்வியை வந்து நம்ம குருகுல கல்வியை மாற்றிடுறோம். யாரு கட்டணம் கட்டுறாங்களோ அவங்க நேரடி ஆசிரியர், நேரடி அவங்கள ஆசிரியர் ஆயிடுவாங்க.
ம்.
நீங்க ஒரு 6 வருஷத்துல 6 மாசத்துல நல்லா உங்களோட முன்னேற்றம் வந்ததுக்கு அப்புறம் நீங்களே என்ன பண்ணலாம், வீட்டிலிருந்தே சொல்லிக் கொடுக்கலாம். நீங்களே வீடியோ பண்ணலாம், நீங்களே பதிவு பண்ணி எனக்கு அனுப்பலாம், நான் அதை கவனிப்பேன். ஒரு 10-15 வீடியோ பேசி பேசி உங்களுக்கு அனுபவம் வந்துடும்.
ஆ.
அனுபவத்திலே நீங்க பேச ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. உண்மைதான்.
அனுபவம் மிகப்பெரிய பாடம் இல்லையா, மறக்கவே மறக்காது இல்லையா? இப்போ என்ன பண்ண இந்த 20 நாள் என்ன பண்ண உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருமே. அதோட அசைவு என்ன, என்ன சாப்பிட்டோம், எப்படி போனோம், எப்படி பசி கட்டுப்படுத்துறோம், அந்த கழிவை எப்படி எடுக்கிறோம், எல்லாமே உங்களுக்கு அனுபவத்தில் வந்துடுது இல்லை.
ஆமா, ஆமா.
தினம் அப்போ தினம் பதிவாகுது. என்ன விஷயம் நமக்கு எவ்வளோ இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு பாருங்களேன். இதெல்லாம் படிச்சுட்டு போகலாம். சரிங்களா? நல்லா படிங்க. கழிவுப் பொருளும் விஷப்பொருளும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு மேற்படி சுத்தமான உடல் இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தப்படும் தண்ணீரையும் மட்டும் கொடுத்து வந்தால் நீ அப்ப நன்கு சுத்தமாகி எந்த நோயும் இல்லாத நிலையில் வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் முழு உபவாசத்துக்கு போக வேண்டும். அப்ப அரைகுறையாக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
அரைகுறையாக தான் பண்ணி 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 மெல்ல ஏறி மெல்ல இறங்கி மெல்ல ஏறி இறங்கி ஏறி அப்படியே வந்து நமக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும் இது போதும் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு அந்த நல்ல சுவாசம் இருக்குது, கழிவுகளை வெளியே போயிடுச்சு, உணவு பதில் அழுக்கு இல்லை, சிறுநீரில் அழுக்கு இல்லை, சிறுநீர் குறைஞ்சி போச்சு, இப்படிலாம் உங்களுக்கே தெரிஞ்சு ஆரோக்கியம் நல்லா முன்னேறி இருக்குது, மூளை நல்லா வேலை செய்யுது, தூக்கம் நல்லா வருது, எல்லாமே பார்க்க முடியுது. சாப்பிட்டு பார்த்தா நல்லா செரிமானம் ஆகுது, சாப்பிடாம இருந்தால் பசி கண்ட்ரோல் ஆகுது, சாப்பிட்டு பார்த்தா செரிமானமே அதுவும் வெளிக்கு போகணும், சாப்பிடாம இருந்தால் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நீரே மருந்தாக இருந்து ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். சாப்பிட்டு வெளியேற்றி பார்க்கணும், சாப்பிடாம இருந்து பசி அமைதியாக இருக்கணும் பார்க்கணும், ரெண்டுமே நீங்கள் பண்ணணும். ஒரு சைவ உணவு சாப்பிட்டா எத்தனை மணி நேரத்தில் வெளியேறுதுன்னு கண்டுபிடிக்கணும், சைவ உணவு சாப்பிட்றப்ப உடம்பு என்ன பண்ணுதுன்னு கவனிக்கணும், அதுக்கப்புறம் சுத்தமான உணவுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னு கவனிக்கணும்.
ஓகே.
அப்போ நமக்கு என்ன வேறுபாடு தெரிஞ்சுக்கும். அப்போ மூளை மனதுக்கே நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க, அறிவை வைத்துக்கொண்டு மனதுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க, அறிவை வைத்துக்கொண்டு மனதுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க. அப்போ மனம் தெளிவாகும் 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 தெளிவாக தெளிவாக தெளிவாக, உடம்பு தெளிவாக தெளிவாக தெளிவாக, பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை பெற்று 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 நீங்கள் முன்னேற ஆரம்பிக்கிறீங்க. சரியா? சரி, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஓகே. ரொம்ப நன்றி.